om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளை விடிவதற்குள்ளாகவே இதை எதுக்கு கேட்க சொன்னேனா, நாளை விடியல்ல உனக்கான நல்லது உன் வீட்டில் நல்லபடியாக நடக்க போகுது. அந்த நல்லதை எதிர்கொள்ள நீ நேர்மறையான எண்ணத்தோடு சந்தோஷமாக தயாராகுன்னு சொல்றதுக்கு தான். உதாரணமாக ஒரு நல்ல நாள், பண்டிகை, விசேஷம், திருமணம்னு வரும்போது முதல் நாளே அதற்கு தயாராக எல்லாவற்றையும் நீ தயார் செய்வாய் அல்லவா? அப்படிதான் நாளைக்கு உனக்கான நல்லது நடக்க போகுது. அதுக்கேற்றார் போல இன்றிலிருந்தே நீ மனசை சந்தோஷமா, அமைதியா, மகிழ்வானதா, தெளிவானதாக அமைச்சுக்கோன்னு சொல்ல வந்திருக்கேன். நீ எப்போது மனக்குழப்பத்தோடு இருப்பதாலேயே இதுவரைக்கும் நான் உன்கிட்ட பல விஷயங்களை கொடுக்க வரும்போது நீ அதை தவற விட்டுட்ட. இந்த முறை எந்த சூழ்நிலையாலும் எதுவாலும் நான் உனக்கு கொடுக்க போறதை நீ தவற விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போதே வந்து உனக்கு அறிவுரை சொல்ல வந்தேன். உன்னுடைய செயல்கள் உனக்கு குழப்பத்தை உண்டாக்காம உன்னை வழி நடத்தக்கூடியதாக தெளிவாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் நீ தளர்ந்து போவதோ சோர்ந்து போவதோ வேண்டாம். நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் கண்டிப்பாக உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். அது மட்டும் இல்லாம நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உனக்கு உதவியாகவும் நானே இருப்பேன். இன்று இரவோடு இரவாக உன் கவலைகளெல்லாம் உன்னை விட்டு மறைஞ்சு போகட்டும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகள் அனைத்தையும் நீக்கி நாளையிலிருந்து உன்னை செல்வ செழிப்போடு சந்தோஷமாக உயர்ந்து வாழும்படி செய்ய போறேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்க போகுது என் செல்வமே. நீ தேடிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக தங்க போகுது. இனி எப்பவுமே உன் மனசு நிம்மதியா இருக்கிற அளவுக்கு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு விலை பரிசாக உன் கைகளில் பொக்கிஷத்தையும் வெற்றியையும் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை நாளை முதலே செல்வச் செழிப்போடு நல்ல மாற்றங்களோடு சிறப்பானதாக இருக்க போகுது. உன்னுடைய பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை ஏமாத்தி உன் சொத்துக்களை அபகரிக்க நினைச்ச மனிதர்கள் மகா பாவம் செஞ்சவங்களா உன் கண்ணு முன்னாலேயே கஷ்டப்படக்கூடியவர்களாக மாறத்தான் போறாங்க. எப்போதும் எந்த ஒரு மனிதரும் சுயநலத்துக்காக எளிய மனிதர்களின் ஏழைகளின் வாழ்க்கையை அழிப்பதோ அவர்களின் கனவுகளை அழிப்பதோ கூடாது. இல்லாத பழியை அவங்க மேலே போடுறதும் அவர்களுக்கு கெடுதலை விளைவிப்பதும் என்னால் மன்னிக்க முடியாத ஒரு பாவங்கிறத நீயும் புரிஞ்சுக்கோ. ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நீ எந்த விதத்துலையும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுன்றத உன் மனசை நீ உறுதியாக வச்சுக்கோ.
அதே போல கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும் அவர்களை திட்டுவதும், அதே போல பெண்களை எப்போதுமே திட்டுவதும் அவர்களை மட்டமாய் நினைப்பதும் கூட பாவத்துக்கான வழிமுறைகள் தான். இப்படிப்பட்ட செயல்களை யார் செஞ்சாலும் நான் அவ்வளவு சுலபமாக அவர்களை மன்னிக்க மாட்டேன். நீ எப்போதும் எல்லாரையுமே உனக்கு சமமாக நினைக்க பழகு. எல்லார்கிட்டையும் மனிதாபிமானத்தோட அன்போட பாசத்தோட நல்லபடியாக நடந்து கொள்ள பழகு. உனக்கான மாற்றத்தை இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில நடத்த போறேன். நீ ஒருபோதும் மனம் தளராதே. இந்த murugan எல்லா மலைகளிலும் சும்மா உக்காந்துருக்கேனா நீ நினைக்கிற? நான் உனக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது திருத்தணியா இருந்தாலும் சரி, பழனியா இருந்தாலும் சரி, திருச்செந்தூரா இருந்தாலும் சரி, என் வேலை எப்போதுமே வித்தியாசமாக உனக்கானதாகவே இருக்கும். உன்னை போலவே எல்லாருமே நான் பெத்த பிள்ளைங்க தான். என்னுடைய பிள்ளைகளுக்கு யாருக்கு எப்போ எதை செய்யணும்னு நேரத்தை நான் குறித்து வச்சிருக்கேன். அது யாருக்கும் புரியாது. இப்போதுதான் உனக்கானதை உன் கையால் சேர்ப்பதற்கான நேரம் வந்திருக்கு. கண்டிப்பா நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்ய வந்துட்டேன் என் செல்வமே. நீ உதவின்னு கேட்டு யாருக்காலே விழுக வேண்டாம். ஆறுதல் தேடி போய் உன் பிரச்சனைகளை யாருக்கிட்டையும் சொல்லவும் வேண்டாம். உனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும், உனக்கு எப்படிப்பட்ட உதவி தேவைப்பட்டாலும் இந்த murugan என்கிட்ட வந்து சொல்லு. உனக்கு எல்லாவற்றையும் செஞ்சு தர நான் தயாரா இருக்கும்போது அடுத்த மனிதரை நம்பி நீ ஏமாந்து போக வேண்டாம் என் செல்வமே. இந்த அப்பன் murugan உனக்கு தேவையான பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது மன நிம்மதியோ எந்த உதவியா இருந்தாலும் அதை உனக்கு சரியான முறையில நிரந்தரமானதாக நிம்மதியானதாக உன் கைகளில் கொடுப்பேன். உன் பிரச்சனைகளை சுமக்க முடியாம, உன் மன அழுத்தத்தை பொறுக்க முடியாம யார்கிட்டையாவது சொல்லி அழணும்னு நினைச்சீனா இந்த murugan என்கிட்ட வந்து சொல்லு. நீ என்னிடம் வந்து உன் கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அந்த கஷ்டத்தையே நான் காணாமல் போகச் செய்வேன். உனக்கான நல்லதை முடிவு செய்பவனும் நான் மட்டும்தான் என் செல்வமே. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்பட்டாலும் நீ எதையுமே பொருட்படுத்த வேண்டாம். உன் மனசை குழப்பிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளையும் கூடிய சீக்கிரம் நான் சரி செஞ்சிடறேன். உன் மனசுல நீ எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னினா போதும். கூடிய விரைவில் உனக்கான அதிசயம் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. நடக்க போற அதிசயங்களுக்காக நன்றி மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. நீ சந்தோஷப்படும் போது அதன் மூலமாக நானும் சந்தோஷப்படுவேன். நீ அழுதினா அதில் என் கண்ணீரும் இருக்கும் என் செல்வமே. நீ என்கிட்ட சண்டை போடும்போது கூட ஒரு பிள்ளையாக உன்னுடைய உரிமையை நீ என்கிட்ட கேட்குறேன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். நீ அடம் பிடிக்கும் போதெல்லாம் உனக்கான நல்லது கெட்டதை தெரிய வைக்கணுன்ற அந்த பொறுப்பு எனக்கு அதிகமாகுது. ஒரு விஷயம் வேணும்னு நீ என்கிட்ட கேட்குற, ஆனால் அது உனக்கு நல்லதா கெட்டதான்னு ஒரு அப்பாவாகிய எனக்கு தானே நல்லா தெரியும்.
குழந்தை தன் பெற்றவர்களிடம் கத்தியை கூட விளையாட கேட்கும், கூர்மையான ஆயுதங்களையும் கொடுமையான விஷத்தையும் கூட விளையாட கேட்கும். ஆனால் பெத்தவங்களுக்கு தெரியும் அல்லவா எது குழந்தைக்கு சரி எது குழந்தைக்கு ஆபத்துன்னு. அப்படிதான் நீ கேட்டதில் தவறான விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சரியான விஷயங்களை உன் கைகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ கேட்டது தப்புன்னு இருந்தா அதுக்கு பதிலாக சரியான ஒன்றை நீ சந்தோஷப்படும் ஒன்றையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். பாரத்தை சுமப்பவனான இந்த murugan என்னிடம் உன் பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் பாரம் வலி எல்லாத்தையும் நான் ஏற்றிக்கிட்டு அதுக்கு பதிலாக உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் உன் வாழ்க்கையில கொடுப்பேனேன் செல்வமே. நீ ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனசு முழுவதும் உன் உள்ளம் முழுவதும் இந்த murugan ஐ நினைச்சினா உன் மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு நீ ஆத்திரப்படுவதை விட அமைதியாக போவதுதான் உனக்கு நல்லது. தேவையில்லாம உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. இப்போது தத்தளித்து கொண்டும் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு துணையாக இந்த murugan நான் வந்து நின்று என் கரம் கொண்டு உன்னை காப்பாற்றுவேன். கூடிய விரைவில் உன் வாழ்வில் எல்லாம் மாறப்போகுது. அதற்கான நல்ல நாளாக நாளைய நாள் இருக்க போகுது. நான் எந்த சூழலிலும் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேங்கிறத நம்பு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என்ன அப்பாவா நினைக்கிற உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு அமைச்சு கொடுப்பேன். நல்ல எண்ணம் இல்லாததால் எத்தனையோ பெரிய நன்மைகள் கூட அற்ப செயலாகிவிடும். அதுவே நீ நல்ல எண்ணத்தோடு இருந்தினா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உன் வாழ்வில் நடந்து முடியுமேன் செல்வமே. அதுவும் நீ தூய்மையான மனசோட மற்றவங்களுக்கு உதவி செய்கிற பிள்ளையாக இருந்தீனா உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக அழகாக சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ நீண்ட காலம் நிம்மதியாக வாழும்படியும் உன் வாழ்க்கையில் இருக்க இக்கட்டான சூழ்நிலைகளெல்லாம் சரியாகி நீ சந்தோஷமாக வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் ஒருபோதும் கவலைப்பட வேணாம். நீரின் ஆழத்தை அறிந்து கொண்டுதான் குளத்தை கடக்க அதுக்குள்ளே இறங்கணும். அதே போல வாழ்க்கையில் நீ முன்னேறணும்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது ஆழம் கெ அது இதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாழ்க்கைங்கிற களத்தில் குளத்தில் இறங்கும்போது அது உனக்கு சுலபமாக கரையேறுவதற்கு வசதியாக இருக்கும் அல்லவா? ஓ நல்ல குணத்தை இன்னைக்கு வேணும்னா யாரும் புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனால் கல காலம் கண்டிப்பாக உன் நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு புரிய வைக்கும். உன்னுடைய முக்கியத்துவத்தை எல்லாரும் உணர்வார்கள். உன்னுடைய கடமையை நீ எந்த குறையும் இல்லாமல் செய்ய பழகு. கூடிய விரைவில் உனக்கான நற்பலன் உன்னை வந்து சேரும்.
எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் ஆரம்பத்தில் தொடங்கும் முன்பதற்காக தயங்கிக்கிட்டே இருக்காத. செய்ய ஆரம்பித்த பிறகு ஐயோ இது சரியாக வருமானு நடுங்கவோ யோசிக்கவோ பயப்படவோ வேண்டாம். இடையில சோர்ந்து போய் தூங்கவும் கூடாது என் செல்வமே. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டினா அது வெற்றிகரமாக முடிகிற வரைக்கும் பயத்துக்கோ தூக்கத்துக்கோ இடம் கொடுக்கக்கூடாது. நீ ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் அதை கண்டு துவண்டு போகாதே, வேதனைகளை கண்டு பயப்படாதே. கண்டிப்பா நீ தைரியமாக துணிவா நம்பிக்கையோடு செய்யும்போது எல்லா விஷயங்களிலும் உன்னால் சாதிக்க முடியும். உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய யாருக்கும் கெடுதல் செய்யாத பிள்ளையாக இருந்தீனா உன் நல்ல மனசுக்காகவே பேரும் புகழும் மரியாதையும் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன்னை பற்றி புரிஞ்சுக்காதவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும்படியாக இந்த உலகத்துக்கு உன்னை வெளிக்காட்ட போகிறேன். அது வரைக்கும் பொறுமையாரு. யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் அதை நினச்சி நீ கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. நீ எப்போது தனிமையாக இருக்கிறோன்னு நினைக்கிறியோ அப்போதெல்லாம் என் நாமத்தை சொல்லு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். என் தரிசனம் பெறும்போது என்னுடைய உருவத்தை காணும்போது உன் மனசுக்குள்ளே எப்படி குளிருதோ அதே போல இப்போதே உன் வீட்டில் உள்ளவங்க எல்லார் மனசும் குளிரும்படி ஒரு நல்ல விஷயத்தை நடத்த போகிறேன். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடப்பதற்கான காலம் வந்துருச்சு. சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த உனக்கு இப்போது நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரப்போகிறேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஓய மாட்டேனேன் செல்வமே. இப்போதே நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் வரப்போகுது. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னது போல இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மனசு குளிரும்படியும் மனம் மகிழும்படியும் அனைத்து சந்தோஷங்களையும் நீ பெறப்போகிற. இதுவரைக்கும் தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்போது வேகமாக விரைவாக உனக்கு சாதகமாக நல்லபடியாக நடக்கப் போகுது. உன் நேர்மறை எண்ணமும் உனக்கான நல்ல நேரமும் காலமும் இப்போ ஒன்றா சேர்ந்துட்டதால உன் பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்து போய் உனக்கு தேவையான அனைத்தையும் நீ பெறப்போற. உன் செயல்களில் தெளிவும் உன்னுடைய குறிக்கோளை நோக்கியும் உன் எண்ணங்களை நீ சரியாக வச்சுக்கும் போது உன்னால் முடிஞ்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன். யார் உன்னை அசிங்கப்படுத்துகிறாங்களே அவமானப்படுத்துகிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. அதுக்கு பதிலாக அழகான ஒன்றை தான் அசிங்கப்படுத்த முடியும்னு நீ உன்னை பெருமையாக நினச்சிக்கோ. யாரும் அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு அவமானப்படுத்துகிற அளவுக்கு என் பிள்ளையான உன்னை நான் சும்மா விட்டுட மாட்டேன். உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை பெருமைப்பட வைப்பேன் செல்.